அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இன்று நான் பேச விரும்புவது என் இருதயத்தில் என்னை பற்றியுள்ள ஒரு விஷயமாகும். சில மாதங்களாக அது உள்ளது. அதற்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். அதுதான் விழிப்புணர்வின் ஈவு. ஆனால் அது பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு ஈவல்ல. நான் விசுவாசிப்பது என்னவென்றால், நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய விஷயங்களில் அப்படி நாம் இல்லை. ஆனால் நமக்கு சிறிதும் சம்பந்தமில்லாத விஷயங்களில் நாம் அதிகமாக கவனத்தை செலுத்தி வருகிறோம். நான் நினைப்பது என்னவென்றால், நாம் எதையாவது அறிவதற்கு இடையூறாக இருட்டின் ராஜ்யத்திலிருந்து நமக்கு ஒரு அழுத்தம் உள்ளது. இப்போது இங்கே நீங்கள் இருக்கிறீர்கள், ஆனால் உங்கள் மனம் இங்கு இல்லாமல் நீங்கள் போக வேண்டிய கடையை நினைக்கும், பிறகு நீங்கள் சாப்பிடப் போவதை நினைக்கும், அல்லது பிறகு நீங்கள் செய்ய வேண்டியதை நினைக்கும். ஆனால் நீங்கள் இங்கே இருக்க வேண்டிய ஒரு காரணத்தோடு இருக்க மாட்டீர்கள். எனவே இன்று நாம் வாழும் இந்த உலகில் அது ஒரு சவாலாகும். ஏனென்றால் பல விஷயங்கள் நம்மிடையே உள்ளது. அது ஒருவேளை ஃபோன் ஒலியாக இருக்கும், இமெயில் ஒலியாக இருக்கும், டெக்ஸ்ட் மெசேஜாக இருக்கும், சாலை முழுவதும் சில செய்திகளாகவும் இருக்கும், சாலையின் இருபுறமும் அவை இருக்கும். அதுபோன்று பல விஷயங்கள் நம்மை தேடி வருகின்றன. அது மேலும் மேலும் நமக்கு சவாலாக இருக்கும். அதை நீண்ட காலம் நம் மனதில் வைத்துக் கொள்வது கடினம். என் அன்றாட பணிகளில் என் பயிற்சியாளர் எல்லா நேரத்திலும் ஒன்றை சொல்வார், நீ பணியாற்றும் போது உன் தசைகள் மீது கவனத்தை செலுத்து என்பார். அவர் அதை அழைப்பது உன் தசைகள் மீது கவனம் வை. உள்ளபடியே அதை நான் செய்வது கடினமாக இருக்கும். நான் பளு தூக்குவேன், இந்தியாவிலும் அதை செய்வேன். கடந்த வாரம் கூட நான் பளு தூக்கினேன். இந்த வின்ஸ்டர் சேலமில் அது நடந்தது. அது எங்கும் நடப்பதாகவும் அது ஏன் முக்கியம் என்று அவரிடம் நான் கேட்டேன். அவர் சொல்வார், நீ உன் மனதை அதில் வைத்தால் உன் தசை நாண்கள் நன்றாக இயங்கும், அதன் மூலம் நீ அதிக பலன் பெறலாம். அப்போது அதற்காக நான் ஜெபிக்க வேண்டும் என்று நினைப்பேன். அதை எனக்கு வழங்குமாறு தேவனிடம் கேட்பேன். அதை நான் அழைப்பது விழிப்புணர்வின் ஈவு என்பதாகும். நம்மை சுற்றி எல்லா நேரமும் அநேக விஷயங்கள் நிகழ்கின்றன. அதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதை நாம் இழக்கக்கூடாது. தேவன் செய்வதை நாம் இழக்கிறோம். தேவன் நம்மிடம் செய்ய சொல்வதை நாம் இழக்கிறோம். அருமையான மக்கள் அநேகம் பேரை நாம் இழக்கிறோம். ஏனென்றால் நாம் நாட்டம் செலுத்த வேண்டிய விஷயங்களில் நாம் கவனம் செலுத்துவதில்லை. நமக்கு விழிப்புணர்வின் மகத்தான ஈவு தேவை என்பதை என்னோடு சேர்ந்து நீங்களும் ஒப்புக்கொள்கிறீர்களா? அதை பற்றி இன்று நாம் பேசப்போகிறோம். அதை பல்வேறு கோணங்களில் நாம் பேசப்போகிறோம். முதலில் நான் பேச விரும்புவது அதிக விழிப்புணர்வாகும். அது எனக்கு ஒரு வகையில் மிகவும் முக்கியமானதாகும். அதாவது தேவன் நம் வாழ்வில் செய்வதை பற்றி நாம் விழிப்புணர்வோடு இருப்பது. தேவன் செய்யும் அநேக விஷயங்களை நம் வாழ்க்கையில் நாம் இழந்து விடுகிறோம். அதை நாம் பார்ப்பதில்லை. சில நேரங்களில் நாம் அதிர்ஷ்டசாலி என்று நினைக்கிறோம். <laughs> சில நேரங்களில் அது தற்செயல் என்று நினைக்கிறோம். சில நேரங்களில் நாம் சிந்திப்பதில்லை. நான் நினைப்பது என்னவென்றால், தேவனிடம் நம்மை நெருக்கமாக வைக்கக்கூடிய ஒரு விஷயம், அதிகமாக தொடர்பில் வைக்கக்கூடிய ஒரு விஷயம், நமது வாழ்வில் அவர் செய்பவைகளில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதனால் நாம் செய்வதை விட பெரிய விஷயங்களை நாம் கையாளலாம். அடுத்து 1 யோவான் அதிகாரம் 4 வசனம் 16 தொடங்குவோம். பல பல ஆண்டுகளுக்கு முன்னால் எனக்கு நிகழ்ந்த சில விஷயங்கள் அந்த வேத வசனத்தின் விளைவாகும். அதை உங்களோடு நான் பகிர்கிறேன். அந்த வேத வசனம் தேவனின் அன்பை தெளிவாக அறிவது பற்றியது. அதை நாம் அறியாவிட்டால் வேறு எதுவும் நமக்கு நன்மை செய்யாது. அதனால் தான் சிலவற்றை தியானிப்பதை பற்றி வேதம் நமக்கு அதிகமாக போதிக்கிறது. அதன் அர்த்தமானது நம் மனதை அதில் மீண்டும் மீண்டும் வைப்பதாகும். அது மிகவும் அருமையானது. காலையில் எழுந்திருக்க வேண்டும், படுக்கையில் சில நிமிடங்கள் இருக்க வேண்டும், தேவன் நம்மை கவனிப்பதை உணர வேண்டும். எனவே நாம் தனியாக இல்லை, அவர் நம்மோடு உள்ளார். அவர் நம்மை நேசிக்கிறார். இப்போது அவர் நம்மை நேசிப்பதை விட கூடுதலாக அவர் நேசிக்க மாட்டார். அதை நீங்கள் நினைக்காவிட்டால், அதை உங்கள் மனதில் மீண்டும் மீண்டும் பதிவு செய்யாவிட்டால், எல்லா விதமான வெறுப்புகளும் காரணங்களும் உங்களுக்கு உண்மையாக இருக்காது. இயேசு கிறிஸ்துவின் விசுவாசிகள் என்ற முறையில் அப்படிப்பட்ட குணங்களை நீங்கள் மேம்படுத்த வேண்டும். அதனால் நாம் விரும்பும்படியாக தேவனின் வார்த்தை நமக்கு பலன்களை தரும். வார்த்தையை தியானிப்போம். தேவனின் சத்தியத்தை பற்றி நினையுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதை பற்றி நினையுங்கள். நீங்கள் காப்பாற்றப்பட்டதன் மூலம் தேவன் செய்ததை நினையுங்கள். அவர் நாள்தோறும் காட்டும் கருணையை நினையுங்கள். அதை பற்றி ஆழமாக சிந்தியுங்கள். இப்படி நான் சொல்லவில்லை, அதாவது நாள் முழுவதும் ஓரிடத்தில் அமர்ந்தபடி ஒரு ஆவிக்குரிய குருவாக இருக்க முயலுங்கள் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் வார்த்தையை தியானிங்கள், சரிதானே? நாம் அதிக விழிப்போடு இருப்போம். கிறிஸ்து இயேசுவிடம் நமக்கு என்ன உள்ளது? ஒரு வாலிப பெண்ணாக 30 ஆண்டுகளுக்கு முன்னால் என் ஊழியத்தை நான் தொடங்கினேன். 5 வருடங்கள் வீட்டில் பைபிளை நான் போதித்த பின்பு அதை செய்தேன். அப்போது செயின்ட் லூயிஸில் ஒரு திருச்சபையில் நான் வேலை செய்தேன். அது நடந்து 31 அல்லது 32 ஆண்டுகள் ஆகியிருக்கும். அது எனக்கு மிகவும் முக்கியமானதாகும். அது எனக்கு புரியாவிட்டாலும் என் வாழ்வில் அது ஒரு நல்ல அடித்தளமாகும். அதனால் தேவன் என்னை நேசிப்பதை அறிந்தேன். தேவன் உங்களை நேசிக்கிறார் என்று நாம் எல்லோருக்கும் சொல்லலாம். ஆனால் தேவன் நம்மை எவ்வளவு நேசிக்கிறார் என்று நமக்கு தெரியுமா? பைபிள் சொல்கிறது, நீங்கள் தேவனின் தூய்மையான அன்பை அறிந்தால் அது உங்கள் பயத்தை விலக்கிவிடும். உங்களுக்கு எந்த ஒரு பயமும் இருக்காது. ஏனென்றால் தேவன் உங்களை உண்மையிலேயே நேசிப்பதை நீங்கள் அறிந்தால் அதற்கு இடையில் உங்களுக்கு எது எங்கு நேர்ந்தாலும் அதிலிருந்து தேவன் நல்லதை வெளிப்படுத்துவார். தேவன் உங்களுக்கு நல்லதையே செய்வார்.
அதற்கு எந்த ஒரு அர்த்தம் இல்லை என்றாலும் அதற்கான ஒரு திட்டம் அவரிடம் இருக்கும். முடிவில் அது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். அதற்கிடையில் நீங்கள் புண்படுத்தப்பட்டாலும் உங்கள் வலி நீங்கி உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். தேவன் அந்த வலியை போக்குவார். அதன் மூலம் அருமையான விஷயங்களை உங்கள் வாழ்வில் அவர் நிச்சயமாக நிகழ்த்துவார். நான் முதலில் ஒரு திருச்சபையில் போதித்தேன். என் முதலாவது நற்செய்தியை வெளியிலே போதித்தேன். அப்போதுதான் பெண்கள் பைபிள் கல்வியை முதலில் தொடங்கினேன். அது படிப்படியாக வளர்ந்து வந்தது. இன்று நீங்கள் பார்க்கும் அளவிற்கு அது வளர்ந்தது. அப்போது நான் ஜெபித்தேன். நான் என்ன போதிக்க வேண்டும் என்று தேவனிடம் கேட்டேன். அவர் சொன்னார், அவர்களை நான் நேசிக்கிறேன் என்று அவர்களிடம் சொல். பிறகு நான் கேட்டேன், அது என்ன தெரியுமா? தேவனே, எனக்கு வல்லமையின் நற்செய்தி வேண்டும் என்றேன். <laughs> அது என் நினைவில் உள்ளது. எனக்கு வல்லமையின் ஒரு நற்செய்தி தேவை. பிறகு நான் சொன்னேன், நீ நேசிப்பது எல்லோருக்கும் தெரியும், அது அனைவருக்கும் தெரியும். அப்போது என் மனதில் தோன்றிய விடை இதுதான். அவர்கள் அப்படி இல்லை, அப்படி இருந்தால் இப்போது செய்வதிலிருந்து அவர்கள் மாறுபட்டு செயல்படுவார்கள். என்னோடு இன்று நீங்கள் இருந்து நான் சொல்வதை பற்றி நினைக்க வேண்டும். அதன் பிறகு சில காலம் கழித்து படிப்படியாக தேவன் என்னை வழி நடத்தினார். 1 யோவான் 4:16, பிறகு 17 மற்றும் 18 பார்ப்போம். அது உள்ளபடியே என்ன சொல்கிறது என்றால், தேவனோடு சில முக்கியமான தருணங்கள் நம் வாழ்வில் இருக்கும். அப்போது குறிப்பிட்ட சில விஷயங்கள் நமக்கு நடக்கும். அது நிஜமாக இருக்கும், நம் வாழ்வை மாற்றுவதாக இருக்கும். அதில் ஒன்றுதான் என் வாழ்வை மாற்றிய ஒரு வேதவசனம் 1 யோவான் 4:16. எனக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை போதித்தது. அது என் வாழ்வில் மதிப்பானதாக உள்ளது. நாம் அறிவோம், நாம் புரிந்து கொள்வோம், அடையாளம் காண்போம், தெளிவாக இருப்போம். தெளிவில்லாமல் அல்ல, <laughs> தெளிவாக இருப்போம். அதை பார்த்திடுவோம். நான் மெதுவாக பேசுகிறேன், ஏனென்றால் நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். பார்ப்பதன் மூலமும் அனுபவத்தின் மூலமும் அதை விசுவாசிப்போம், கடைபிடிப்போம், நம்பிக்கையோடு சார்ந்து இருப்போம். தேவன் நம் மீது அன்பு காட்டுகிறார். தேவன் அன்பானவர். அன்பில் வாழ்கிறவன் தேவனில் வாழ்கிறான், அதுபோலவே தேவனும் அவனில் வாழ்கிறார். அடுத்த வசனம் 17 மற்றும் 18 பார்ப்போம். அதை சில நிமிடங்கள் நான் விரிவாக சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் அதன் மூலம் தேவன் எப்போதும் என்னை நேசிப்பதை உணர்த்தினார். ஆனால் அது பற்றி நான் அறிந்திருக்கவில்லை. அவர் எல்லா நேரத்திலும் எல்லா விஷயங்களையும் எனக்காக செய்தார். அது என் மீது அவருக்குள்ள அன்பை காட்டியது. அதில் அநேக விஷயங்கள் சிறியவை. ஆனால் மக்கள் உங்களுக்கு செய்யும் சிறிய விஷயங்கள் முடிவில் பெரியதாக இருக்கும் என்பதை உங்களில் எவ்வளவு பேர் அறிந்திருக்கின்றீர்கள்? ஒரு கிறிஸ்தவராக இருப்பது பரவசமானது. தேவன் என்ன செய்ய போகிறார், அடுத்து என்ன செய்வார் என்று உங்களுக்கு தெரியாது. எந்த ஒரு நாளிலும் தேவன் என்ன செய்வார் என்று உங்களுக்கு தெரியாது. அதை எங்கே வெளிப்படுத்துவார் என்றும் தெரியாது. எனவே நாம் காத்திருப்பது அவசியம். நாம் கவனிக்க வேண்டும், அதில் கருத்தாக இருக்க வேண்டும், விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அவை எல்லாமே நடந்துவிடும் என்று நினைப்பதை நாம் நிறுத்த வேண்டும். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், 500 பேர் ஒரு வேலைக்கு விண்ணப்பித்தால் அது உங்களுக்கு கிடைக்கும். அது தற்செயலாக நிகழ்வதல்ல. நீங்கள் ஒரு அறிவாளி என்பதால் அது நிகழ்வதல்ல.
அது தேவன் உதவியதால் உங்களுக்கு கிடைத்தது. ஆமென். இன்று காலையில் தேவன் என் இருதயத்தில் வைத்ததை உங்களிடம் சொல்கிறேன். நீங்கள் விரும்புவதை விட உங்கள் மீது அதிக அக்கறை காட்ட தேவன் விரும்புகிறார். <laughs> நீங்கள் உங்களை அவரிடம் முதலீடு செய்ய விரும்புகிறார். நீங்கள் ஒரு வங்கிக்கு செல்வீர்கள், அங்கே உங்கள் பே செக்கை வழங்குவீர்கள். அதற்கு என்ன ஒரு நம்பிக்கையும் விசுவாசமும் தேவைப்படுகிறது? நீங்கள் ஏற்கனவே அங்கே டெபாசிட் செய்த பணம் பத்திரமாக உள்ளது. அதன் மூலம் உங்கள் வியாபாரத்தை நீங்கள் நடத்தலாம். உங்களுக்கு பணம் தேவைப்பட்டால் ஒரு செக்கை எழுதி நீட்டலாம் அல்லது டெபிட் கார்டை பயன்படுத்தலாம். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், வேதம் சொல்கிறது நம்மை தேவனிடம் டெபாசிட் செய்ய வேண்டும். தினமும் அவரிடம் உங்களை டெபாசிட் செய்துவிட்டு இப்படி சொல்லலாம், இது என்னால் முடிந்ததல்ல, இது நீர் எனக்கு செய்ததாகும். உம்மை நான் நேசிக்கிறேன், உம்மை என் வாழ்வில் வெளிப்படுத்தவே நான் விரும்புகிறேன். ஆமென். நாம் ஒரு சிறிய குழந்தையைப் போல் இருப்போம். அப்படித்தான் நாம் இருக்க வேண்டும். ஒரு சிறிய குழந்தையைப் போல இருப்போம் என்று உங்களிடம் சவால் விட்டு நான் சொல்கிறேன். ஒரு சிறியதிலிருந்து பெரியதை நீங்கள் கையாளலாம். தேவன் அதை உங்களுக்கு செய்வார். அது குறித்து நீங்கள் பரவசம் அடையலாம். ஒரு விஷயத்தை உங்களிடம் சொல்கிறேன். நான் இப்படி வாழ்வதுதான் தேவனுடனான என் தனிப்பட்ட தொடர்புக்கு பரவசமான ஒன்றாகும். அது எனக்குள்ளே கொழுந்துவிட்டு எரிகிறது. தேவன் எனக்கு செய்தவற்றை பார்க்க தூண்டுகிறது. என் தாய் சென்ற வாரம் இறந்தார். அவரோடு நன்றாக இருந்தேன். அவருக்கு இறக்கும்போது வயது 90. அவருக்கு ஒரு கடினமான வாழ்க்கை இருந்தது. அவர் மீண்டும் பிறந்தார். அவர் ஏற்கனவே வாழ்ந்த வாழ்க்கையை விட்டு விலகி மேன்மையாக வாழ்ந்து வந்தார். எனவே சிலர் எப்படி நினைக்கலாம், உன் தாய் இறந்த பிறகு சில நாட்களிலேயே ஏன் நீ போதிக்க வந்து விட்டாய் என்று. அது ஒரு நல்ல விஷயம் என்று நான் நினைக்கிறேன். நீங்களும் நினைக்கிறீர்களா? ஆமென். ஆனால் நான் கவனித்தேன். எல்லோரும் சொல்லுங்கள், கவனித்தேன். சிறிது நேரத்தில் உங்களோடு சில வேதவசனங்களை பகிர உள்ளேன். இயேசு எல்லாவற்றையும் கவனித்தார். அவர் எங்கே சென்றார் என்பது முக்கியமல்ல. அவரை சுற்றியுள்ள மக்கள் புண்பட்டு தேவைகளோடு இருப்பதை அவர் கண்டார். அதை காண்பதற்காகவே அவர் நின்றார். ஒரு மிக பிரபலமான புத்தகம் உள்ளது. நீண்ட காலமாகவே அது உள்ளது. அதன் தலைப்பு அவரது அடிச்சுவடில். அதுதான் இயேசுவுடைய காலடியை கவனித்தல். எனவே இயேசுவின் நிறுத்தங்களை பற்றி நாம் அறிய வேண்டும். அதை நாம் அறிவதற்கு மிக எளிமையாக இருக்கும். அதில் எளிமையான தேவைகள் இருக்கும். அதாவது இயேசுவின் பாதைகளில் நாம் நிற்க வேண்டும். <laughs> ஒரு நெருங்கிய தேவனுடன் தனிப்பட்ட தொடர்புள்ள ஒரு விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன். இன்று நான் மரிப்பது பற்றியோ வறட்சியுள்ள விஷயங்கள் பற்றியோ பேசவில்லை. அங்கே நீங்கள் நடக்கலாம், ஒவ்வொரு வாரமும் அதில் முன்னேறலாம், அங்கே அமரலாம், எழுந்திருக்கலாம், கீழே செல்லலாம், அதாவது எழுந்து கீழே செல்லலாம், சலிப்படைந்தால் உறங்கலாம், அது முடியும் வரை காத்திராமல் வீட்டுக்கு போகலாம், பிறகு மீண்டும் அங்கே செல்லலாம், அதை வாரம் முழுவதும் தொடர்ந்து செய்யலாம். தேவனோடு இருப்பது பற்றி நான் பேசுகிறேன். அவருக்கு கட்டுப்படுவோம், அவர் வார்த்தையை நம்மை கட்டுப்படுத்த அனுமதிப்போம். அதில் முழுமையும் நிறைவும் வேண்டும். அது தேவனை பற்றியது. அவரில் நாம் வாழ்கிறோம், இயங்குகிறோம், மனித ரூபத்தில் உள்ளோம். அவரின்றி நம்மால் எதுவும் செய்ய முடியாது. அங்கிருந்து இங்கே வாருங்கள், உங்களை பற்றி சொல்லுங்கள், மீதியை நான் சொல்கிறேன். <laughs> தேவனுக்கு ஊழியம் செய்வதில் பரவசம் அடையுங்கள். ஆமென். தேவன் எனக்கு செய்த சிலவற்றை நான் பார்த்தேன். என்னுடைய தாய் பரலோகம் போவதற்கு முன்னால் ஒரு மருத்துவமனையில் 2 நாட்கள் இருந்தார். அப்போது நான் வெளியூரில் இருந்தேன். அந்த அளவுக்கு இருந்ததில்லை. தேவன் அதை ஏற்பாடு செய்ததாக நினைத்தேன். ஒருவேளை அவர் இறக்க நேரிட்டால் அந்த நாளில் நான் அவரோடு இருக்க வேண்டும் என்று தேவனிடம் வேண்டினேன். இது உங்களுக்கு தவறாக தெரியலாம், ஆனால் அப்போது நான் உலகின் வேறு முனையில் இருந்தேன். மற்றவர்கள் என் தாயின் அருகில் இருப்பதை விட அவர் அருகில் நான் இருப்பதுதான் முக்கியம். முதலாவதாக நான் அங்கு இருக்க வேண்டும். தேவன் செய்த இன்னொரு விஷயத்தை நான் பார்த்தேன். அது மிகவும் இனிமையானது. அது எப்போதும் நான் நினைப்பேன். அவர் இறப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சி நடந்தது. என் தெய்வீக பாடலை அவருக்கு கொடுத்திருந்தேன். அதுதான் தேவனை தினமும் விசுவாசித்தல். அப்போது அவரது கண்களில் அவருக்கு நிறைய பிரச்சனை இருந்தது. அவருக்காக சில கண்ணாடிகள் வாங்கினேன். லேசர் சிகிச்சையும் செய்யப்பட்டது. அது மிக உற்சாகமான விஷயம், ஏனென்றால் அது அவருக்கு நன்றாக இருந்தது. அந்த கண்ணாடி அவர் சுமார் 10 நாட்கள் அணிந்திருந்தார். அது அருமையாக இருந்தது. அது அதிக பணம் கொடுத்து வாங்கப்பட்டது. அது அவருக்கு மிகவும் தேவைப்பட்டது. அதை அவர் அணிவதற்கு தேவன் விரும்பினார். அதனால் அவர் அதை அணிந்து படித்தார். அவர் ஒரு குழந்தையை போல் இருந்தார். அவர் போனில் என்னை அழைப்பார். தினமும் அல்ல, ஒரு வாரத்தில் 2 அல்லது 3 முறை என்னை அழைப்பார். என் இனிய மகளே, நான் ஒரு நாற்காலியில் அமர்ந்தபடி தேவனை தினமும் விசுவாசித்தல் என்ற உன் தெய்வீக பாடலை படிக்கிறேன். பிறகு அவர் சொன்னார், இதைத்தான் இன்று நான் செய்ய வேண்டும் என்று நீ சொன்னாய். நீ சொன்னதையே நான் செய்கிறேன். அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். தான் பார்க்க முடிந்ததில் அவருக்கு மிகவும் மகிழ்ச்சி. கடைசி முறையாக என்னுடைய தாயை நான் பார்த்தேன். கடந்த 10 ஆண்டுகளில் அது ஒரு அருமையான சந்திப்பாக இருந்தது என்று சொல்லலாம். ஏனென்றால் என் தாய்க்கு மனரீதியான சில பிரச்சனைகள் இருந்தன. எனவே அவரை அடிக்கடி நான் சந்திப்பது சாத்தியமாக இல்லை. அதுதான் உண்மை. எனவே அது ஒரு மகத்தான நேரம் நான் பலமுறை அவரை சந்தித்தேன். ஏனென்றால் தேவன் அதைத்தான் என்னிடம் விரும்பினார். ஆனால் அநேக நேரங்களில் என் சந்திப்பு மகிழ்ச்சியாயில்லை. அது ஒவ்வொரு நாளும் அவருக்கு இருந்த மனநிலையை பொறுத்து இருந்தது. அதோடு அவருக்கு ஞாபக மறதியும் இருந்தது. கடைசியாக அவரை நான் சந்தித்த போது அவர் நன்றாக இருந்தார். தேவன் எனக்காக அதை செய்தார். அந்த சந்திப்பு பற்றி இப்படியும் நான் சொல்லலாம், அது ஒரு தற்செயலான நிகழ்ச்சி. அது என் அதிர்ஷ்டம் தானே. ஒன்று சொல்லட்டுமா? அதிர்ஷ்டம் என்ற அந்த சொல்லை தூக்கி எறியுங்கள். சரிதானே? அது தேவையற்றது. கிறிஸ்தவர்கள் அதிர்ஷ்டம் என்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாது. அது பாவம் என்று நான் சொல்லவில்லை. உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், தேவனுடன் உங்கள் தொடர்பு முழுமையாக இருந்தால் உங்களுக்கு நடக்கும் நல்லது எதுவும் அதிர்ஷ்டத்தால் வருவதல்ல. அது காரணம் உள்ளது. தேவனின் ஒரு ஆசீர்வாதம். ஆமென். 32 ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படி வாழ்வதற்கு நான் அறிந்தேன். அது தேவனுடன் நான் நடப்பதற்கு சாதகமாக இருந்தது. அது என் வாழ்வில் அபிஷேகத்தை அதிகரித்தது என்று நான் நினைக்கிறேன். அது உங்களோடு இயேசுவை பற்றி பகிர்வதற்கு எனக்கு உதவி செய்கிறது. ஒரு வகையில் அது நிஜமானது. ஆனால் அது என்னுடைய தனிப்பட்ட ஆற்றல் அல்ல. அவர் வானத்தில் எங்கோ இருக்கும் ஒரு தேவன். அவரை குறித்து நாம் எப்பொழுதும் பயப்பட தேவையில்லை. வசனம் 17, இந்த அவருடனான தொடர்பு நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு நம்பிக்கை உண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் நிறைவாகிறது. உங்களுக்கு அதிகமான, மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு அதிகமான நம்பிக்கை தேவைப்பட்டால் தேவனின் அன்பை அதிகமாக நாடுங்கள். உறுதியோடும் துணிச்சலோடும் அவரை பார்க்கலாம். ஏனென்றால் அவர் இருக்கிறபடியே நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். நல்லது. அன்பிலே அச்சமில்லை, பயம் அதில் இருப்பதில்லை. அது நிறைவான, முழுமையான, தூய்மையான அன்பு. அந்த அன்பு தேவன் உங்களுக்காக வைத்திருக்கும் அன்பு. வேறு யாரிடமும் நான் இன்று பேசவில்லை, உங்களிடம் நான் பேசுகிறேன். டிவியில் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்களிடமும் பேசுகிறேன். அது உங்களுக்கு புரியும். தேவன் உங்களை நேசிக்கிறார். எல்லா நேரமும் உங்களுக்காக காரியம் செய்கிறார். நாம் விழித்திருக்க இதுதான் நேரம். தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதையும் நம்மை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதையும் அறியலாம். அது உங்களை பரவசமாக்கும். அன்பிலே அச்சமில்லை. நிறைவான அன்பு அச்சத்தை வெளியே தள்ளும். அஞ்சுகிறவன் அன்பில் நிறைவடைந்தவன் அல்லன். அவன் முழுமையான அன்பில் வளரவில்லை. எனவே இதுதான் முதல் விஷயம் என்று நினைக்கிறேன். அதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். தேவன் மிகவும் நம்மை நேசிக்கிறார். நீங்கள் எப்போதும் ஒரு புத்தகம் வைத்திருக்க வேண்டும். அதை தேவனின் உதவி புத்தகம் என்றும் அல்லது ஞாபகப்படுத்தும் புத்தகம் என்றும் நீங்கள் அழைக்கலாம். அதை ஆண்களும் பெண்களும் படிக்கலாம். எனவே ஓரிடத்தில் அமர்ந்தபடி எப்போதும் ஜேர்னல் படிப்பதை கைவிடுங்கள். ஆனால் அந்த சிறிய புத்தகத்தை எடுங்கள். அதில் தேவன் உங்களுக்கு செய்த விஷயங்களை தெளிவாக எழுதுங்கள். உங்களிடம் சொல்கிறேன், அந்த புத்தகத்தை 3 அல்லது 5 வருடங்கள் உங்களோடு வைத்திருங்கள். அதற்கு இடைப்பட்ட காலத்தில் உங்களுக்கு கடினமான மோசமான மன அழுத்தம் உள்ள நாட்கள் வரக்கூடும். அப்போது ஒரு கப் காஃபியோ டீயோ சாப்பிடுங்கள். அந்த புத்தகத்தை வெளியில் இடுங்கள். அப்போது நீங்கள் நினைப்பீர்கள், ஞாபகப்படுத்தலில் வல்லமை இருப்பதை. அப்போது தேவன் உங்களுக்கு செய்த தீவிரமான காரியங்கள் உங்கள் நினைவுக்கு வரும். உடனே தேவனுடன் நெருங்கி இருப்பதை நீங்கள் நிச்சயம் உணர்வீர்கள். நாம் நேசிக்கப்படுகிறோம். <laughs> தேவன் நம்மை நேசிக்கிறார். நம்மை வேறு யார் நேசிக்காவிட்டாலும் பரவாயில்லை. தேவன் என்னோடு இருந்தால் எனக்கு யார் எதிராக இருக்க முடியும்? தேவன் என் பக்கம் இருந்தால் யாருக்கு நான் பயப்பட வேண்டும்? எனவே நமக்கு தேவன் செய்யாததை நினைக்காமல் அவர் நமக்கு செய்ததை நாம் நினைக்க வேண்டும். அதை புரிந்து கொள்வதில் நாம் நன்றாகவே உள்ளோம். <laughs> அது ஏன் என்று உங்களுக்கு சொல்கிறேன். தேவன் நம் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் ஈடுபடுகிறார். விழிப்புணர்வு ஈவை நாம் மேம்படுத்துவோம். நான் எப்போதும் ஜெபிக்கிறேன், தேவனே விழிப்புணர்வின் ஈவை எனக்கு வழங்கிடுவீர் என்று. உங்கள் வாழ்வில் இப்படி ஜெபியுங்கள், தேவனே விழிப்புணர்வின் ஈவை எனக்கு வழங்குவீர். நான் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை மிகவும் அதிகமாக அறிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு 7 சொல்கிறது, முன்பு உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போடு, <laughs> பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுத்து போட வழி பார்க்கலாம். இந்த நாள் முழுவதும் நாம் இங்கே முகாம் போடலாம். அது நம்மால் முடியாதா? உங்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் நான் பழகிவிட்டேன். தவறை அறிவதில் மிகவும் தேறிவிட்டேன். <laughs> நீங்கள் கேட்கலாம், நீங்கள் எப்படிப்பட்டவர்? நான் நேர்மையானவள். நான் பார்க்கக்கூடாத விஷயங்களை பார்த்தேன். அது என் தோற்றத்தின் ஒரு பகுதி. நான் அதை பார்த்தேன், நான் அதை கவனித்தேன். அதற்காக இறைவனுக்கு நன்றி. ஏனென்றால் அவரது வார்த்தையை நான் அறிந்ததால் அவற்றை சரியாக நான் கையாண்டேன். ஒருவேளை எந்த முயற்சியும் செய்யாமல் அதை நான் பார்த்திருக்கலாம். இப்போது ஓரளவு முயற்சி செய்ய நான் அறிந்துள்ளேன். நான் சரியானதை பார்ப்பேன். தேவனின் வார்த்தை என்னும் மருந்து என்னிடம் உள்ளது. அதன் மூலம் என் ஆத்துமாவில் நிரம்பியுள்ள தவறுகளை அறிபவள் என்ற விஷத்தை நான் நிச்சயமாக முறியடிப்பேன். உங்களை ஒரு பாம்பு கடித்தால் முதலில் ஒரு மருத்துவமனைக்கு செல்வீர்கள், அந்த விஷத்தை முறிப்பீர்கள். நீங்கள் சுறுசுறுப்பாக இருந்தால், வாழ வேண்டும் என்று விரும்பினால் அதை செய்வீர்கள். எல்லாவற்றையும் முறிப்பதற்கான மருந்து எங்களிடம் உள்ளது. அதன் மூலம் ஆத்மாவில் உள்ள விஷத்தை முறிக்கலாம். அதை சொற்பியல் பட்டியலில் நீங்கள் அறியலாம். உங்கள் கோபத்திற்கான 7 வேத வசனங்கள் உள்ளன, அதை பாருங்கள், மனதில் கொள்ளுங்கள். வாவ்! தேவன் விரும்பும்படியான நீதியை மனிதனின் கோபம் வழங்காது. ஒரு மனிதன் தன் கோபத்தை அடக்காவிட்டால் மதில் முறிந்த ஒரு நகரம் போல இருப்பான். வாவ்! அதை தொடர்ந்து செய்தால் அதிலிருந்து நீங்கள் சுலபமாக விடுபட முடியாது. உங்கள் ஆவி முழுமையாக இருக்காது. அது எப்படி இருக்கும் என்றால் ஒரு ஆவிக்குரிய, அதாவது ஜியூக்ஸ் பாக்ஸ் போல இருக்கும். அதில் உள்ள ஒரு பட்டனை நீங்கள் அமுக்கினால் அதிலிருந்து ஒரு திரளான விஷயங்கள் வெளியே வரும். ஆனால் உங்களிடம் போதுமான வார்த்தை இருந்தால் நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் ஒரு பட்டனை பிசாசு அமுக்கினால் இன்னொரு பட்டனை பரிசுத்தாவி அமுக்கும். அதிலிருந்து உங்களுக்கு தேவைப்படும் குணம் வெளியே வரும். அப்படித்தான் வார்த்தையை அறிய நான் விரும்புகிறேன். நிறுத்துங்கள். உங்களுக்கு ஆசை எலும்பு தேவையில்லை, முதுகெலும்பு தான் தேவை. <laughs> மகத்தான வாழ்வை விரும்பினால் அது யாருக்கும் கிடைக்காது. தேவன் நமக்கு என்ன செய்தார் என்பதை நாம் நினைக்க வேண்டும். அது பற்றி வேதத்தில் அநேக பகுதிகளில் உள்ளது. எனவே நாம் ஜெபிப்போம், விசுவாசிப்போம். தேவன் விழிப்புணர்வு என்னும் ஈவை நமக்கு வழங்குவார். அதற்காக தொடர்ந்து நான் ஜெபிப்பேன். அதை நான் செய்வதற்கு என்ன காரணம் என்றால், தேவன் எனக்கு என்ன செய்கிறார் என்பதை நான் அறிய வேண்டும். பிற மக்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நான் அறிய வேண்டும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.